ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இந்த குளத்துல தண்ணி கிடக்குன்னு கட்டினால இதுதான் அந்த குளம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். தண்ணி வத்திடுச்சு இந்த குளத்துல. இந்த எங்கள் எங்கள் கம்பெனிக்கு பின்னாடி உள்ள குளம். நான் போ போயிட்டு இருக்கோம். சுற்றி வேறு சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க பாருங்கள். குளத்தை சுற்றி வேறு ரோட்டில் மழை பெஞ்ச தண்ணியெல்லாம் ரோட்டில் நிற்காம இந்த குளத்துக்கு தான் வரும். அதுக்கு தான் இந்த குளத்துல நான் வீடியோ எடுத்திருக்கிறேன், உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இந்த இதில் வழி தான் வண்டிலாம் போகும். ஜேசிபி வண்டி போய் இந்த குளத்தை சுத்தம் பண்ணும். இந்த மாதிரி சுத்தம் பண்ணி மண்ணெலாம் கொட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன், தண்ணி நிறைய கிடக்குன்னு பாருங்க அப்படின்னு. இப்போ தண்ணியெல்லாம் வெயிலுக்கு அடிக்கிற வெயிலுக்கு எல்லாம் வற்றி போச்சு. இப்போ குளத்துக்குள்ளே இறங்கிட்டு இருக்கேன், நீங்களே பாருங்கள். ஆ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் குளம். தண்ணி வற்றி போயிட்டு காஞ்சி போய் தரையில் எப்படி கிடக்கு பாருங்கள். மழை பெஞ்சா, இனிமேல் மழை பெஞ்சாதான் இங்கே இந்த குளத்தை இந்த குளத்துல தண்ணி நிறைய கிடக்கும். தெரியுதா? தெரியுதா? இதெல்லாம் ஜேசிபி வண்டி போகும் வந்து இந்த ரோ இந்த குளத்தை சுத்தம் பண்ணி மண்ணெல்லாம் அங்கே அங்கேயே குமிச்சு போட்டிருக்கு பாருங்கள். எவ்வளோ ஆழம் ஆழத்தில் நான் நிற்கிறேன் பாருங்கள். இதுதான் குளம். எவ்வளோ தண்ணி கிடந்தது, இப்போ குளம் வற்றி போயிட்டு காஞ்சி போய் கிடக்கு பாருங்கள் குளம் ஃபுல்லாக. ரோட்டில் பெய்கிற மழை தண்ணி பூரா இந்த குளத்துல வந்து சேரும். இதே மாதிரி இன்னும் ரெண்டு மூணு குளம் இருக்குது இந்த ஏரியாவில். நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தெரியுதா? இந்த பாருங்கள், இந்த தூம்பு போட்டிருக்காங்களா, இந்த தூம்பு வழியாக தான் தண்ணி வந்து சேரும். ரோட்டில் இந்த மாதிரி பெரிய பைப்பு பதிச்சிருப்பாங்க. அந்த பெரிய பெரிய பைப்பில் மழை பெஞ்ச தண்ணியெல்லாம் அங்கங்கே தேங்கி நிற்காம இந்த பள்ளத்து வழியாக தான், இந்த தூம்பு வழியாக தான் வந்து இந்த குளத்தை நிரப்பும். பாருங்கள், நீங்களே பாருங்கள் எப்படி கிடக்குன்னு. தெரியுங்களா? பெரிய தூம்பு, இதுலேருந்து தண்ணி மட மடன்னு வர வந்து சேருங்க. எப்படி இருக்கு பாருங்கள், பள்ளம் பறிச்சிருக்கு, தண்ணி வந்து விழுந்துருது. ரெண்டு மூணு குளத்துல தண்ணி கிடக்குது. இந்த குளத்துல தண்ணி சீக்கிரமாக வத்திடுச்சு, அடிக்கிற வெயிலுக்கு இல்லை. இனிமேல் மழை பெஞ்சு இந்த குளத்துல தண்ணி வந்தால் தான். எவ்வளோ அகலமான குளம் பாருங்கள். சவுதி அரேபியா அயில் என்ற ஏரியாவில் இருக்கிறோம் குளம். இந்த ஏரியா ஃபுல்லாக இந்த மாதிரி குளம் அங்கங்கே ஒரு ஒரு தெருவுக்கு க கட்டி வச்சுருப்பாங்க. ஏன்னா ரோட்டில் மழை பெஞ்சு இந்த ஏரியாவில் மழை பெய்யும் அப்பப்போ, தண்ணி ரோட்டில் நிற்கக்கூடாதுன்னு இந்த குளத்துல வந்து சேர்றபடி நிற்கும். எங்கள் கம்பெனி, எங்கள் ரூம் அந்த இருக்குது. ஃபுல்லாக கம்பெனி, சுற்றி வேறு கம்பெனி தாங்க. குளத்தை காட்டியாச்சு, நீங்களே பாருங்கள். முன்னாடி எவ்வளோ தண்ணி கிடந்ததுன்னு எல்லாம் வற்றி காஞ்சி போயிடுச்சுங்க.
நடக்கிறதுக்கு ஒரு சவுண்டு மொற மொறன்னு, அந்த மண் காஞ்சி போய் விருகு விட்டுருக்கா, அதில் நடக்கிறதுக்கு மொற மொறன்னு சவுண்டு கேட்குது பாருங்கள். கேட்குதா? இந்த குளத்துல காட்டு சவுக்கு ஒன்று முளைச்சிருக்குது. காட்டு சவுக்கு மரம் ஒன்று முளைச்சிருக்கு பாருங்கள். காட்டு சவுக்கு மரம், ஆ காட்டு சவுக்கு மரம் ஒன்று முளைச்சிருக்குது. இந்த இந்த குளத்தை சுற்றி வர மண் சரியக்கூடாதுன்றக்காக சிமெண்ட்லேயே போட்டு கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக சிமெண்ட். நம்ம ஊர்லாம் குளத்துல எல்லாம் மண் பெஞ்சு மழை பெஞ்சா அரிச்சிட்டு வரோம். ஃபுல்லாக சிமெண்ட்லேயே போட்டிருப்பாங்க. கரை ஃபுல்லாக சிமெண்ட்லேயே தான் போட்டிருக்காங்க. தெரியுதா? ம் எவ்வளோ பெரிய நீளமான குளம்பு பாருங்க. தண்ணி வற்றினதுக்கப்புறம் இந்த செடியெலாம் முளைச்சிருக்கு. இந்த செடியெலாம் இனிமேல் சுத்தம் பண்ணுவாங்க. சுத்தம் பண்ணி மண்ணை பூரா இங்கே மு இந்த முட்டில் கொண்டாந்து குமிச்சு வச்சுருவாங்க ஒரு ஓரத்தில் கொண்டாந்து. பாருங்கள் எவ்வளோ மண், எவ்வளோ செடியெலாம் முளைச்சிருக்கு பாருங்கள். சரி, நம்ம மேலே ஏறுவோம். ரொம்ப நேரம் இங்கே நிற்கக்கூடாது, வேறு அந்த குளத்துல இறங்கக்கூடாது. சுற்றி வர கேட்டு போட்டிருக்காங்களே, வரக்கூடாதுன்றக்காக கேட்டு போட்டிருக்காங்க. அதனால் நம்ம போயிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் Eswar_Karaikudiன்னு இருக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. நாங்கள் அப்படியே ஏறிடுவோம், மேலே ஏறிடுவோம். Okay friends, bye bye, see you.